டேய் மாறா, உன்னதான்.
சொல்லுமா வா.
உங்க மாமியார் வீட்டுல ஏதோ சொத்து வருதாண்டா. உன் மைனியா காலையில வந்தா வந்து சொல்லிட்டு போனா பாத்துக்க. அது என்ன ஏதுன்னு பார்த்து உன் மாமனார் மாமியார் கிட்ட பேசு, பேசாம அப்படியே இருக்காதீங்க. உன் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், அவ என் பேச்ச கேட்கற மாதிரி இல்ல பாத்துக்க. நீ என்ன ஏதுன்னு பார்த்து கொஞ்சம் சூதானமா நடந்துக்க.
அவிய வந்தா தரப்போறவ, அதை போட்டு என்னத்தம்மா கேட்டுட்டு கிடக்கணும்? அசிங்கமா இல்ல அதெல்லாம் கேட்க.
இதுல எல்லாம் அசிங்கம் பார்த்தா முடியுமால? இதுல என்ன அசிங்கம் இருக்கு? மாமனார் கிட்ட கேட்கறதுல ஒரு அசிங்கமும் இல்ல. அது என்ன ஆம்பளை பையனா வச்சிருக்காவ, ரெண்டும் பொட்ட பிள்ளை தானே.
அதாம்மா, ஆம்பளை பிள்ளை வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டும் பொட்டை பிள்ளை. அவிய பார்த்து தருவாவ. எல்லாம் இவிய ரெண்டு பேருக்கு தானே. நம்மளா போய் அதெல்லாம் கேட்க வேணாம். அவிய தரும் போது தரட்டு. முதல்ல அவிய நல்லா இருக்கட்டு, அதை வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம் அதை பத்தி.
இப்படியே பேசிட்டு இருந்தல உன் மைனியா கறியை புடிங்கிட்டு போயிட போறா, பாத்துக்க.
சும்மா புடுங்கிப்பா புடுங்கிப்பான்னு சொல்லாதீங்க அத்தை. எதுக்கு இப்படி குடும்பத்துக்குள்ள நீங்க கம்பு வெட்டி போட்டுட்டு இருக்கியே இப்போ உட்காந்து?
வீட்டுல ஏதாவது ஒண்ணு கூரா இருக்கும். இந்த வீட்டுல ரெண்டும் கூமுட்டையா வந்து வச்சிருக்கேன். எனக்கு பெத்ததும் தெரியல வந்ததும் தெரியல. நீ நான் தான் பேசி எல்லாம் வாங்கணும் போல.
சொத்தை பத்திலாம் நீங்க ஏதாவது கேட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எனக்கு இது வேணாம்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்து வந்துருவேன், பாத்துக்கிடுங்க. இதை பத்தி யாரும் எங்க அப்பா அம்மா கிட்டலாம் கேட்கக்கூடாது.
என்னவா முதலுக்கே மோசம் பண்ணிடுவா போலயே. இதுக்கு ஏமா கோவப்படுறா? கலை, நான் சொல்றதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்க. நம்ம உஷாரா இருக்கணும் பாத்துக்க, அதுக்கு தான் நான் சொல்றேன். இப்போ உங்க அப்பா அம்மா தந்து நானா அதை கழுத்துல காதுல மாட்டிட்டு போக போறேன், இல்ல நான் எடுத்து வச்சுக்க போறேன்னா சொல்லு. அது வந்தா உனக்கும் என் பேத்திக்கும் தானே, என் மகனுக்கு எனக்கா தரப்போறிய. அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க ஏதோ பார்த்து பண்ணுங்கம்மா. இனிமே இந்த விஷயத்துல நான் தலையிடுறதா இல்ல.
அப்புறம் என்னத்தே, நீங்க மாட்ட போறது இல்ல காதுல கழுத்துல, எனக்கு தானே. அப்ப நீங்க கம்முன்னு இருங்க பேசாம. நாங்களே பார்த்து எங்க அப்பா எப்ப தராவளோ வாங்கிக்கிடுறோம். நீங்க இதுல தலையிடாதீங்க அத்தை, அதுதான் நல்லது.
சரிம்மா, நீயே பாத்துக்க, பார்த்து எல்லாம் பண்ணுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற என்ன பண்ணனா. பெத்ததும் இல்ல கூறு இல்லாம இருக்கு. இவனும் அதை பத்தி கேட்க மாட்டான். அவன் அமைக்கிட்டு போயிருவா போல எல்லா சொத்தையும். இதை இதோட விடக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியே தீரணும் நம்ம.
இதோட உங்க அம்மா அமைதியாயிருவான்னு நினைக்கியே இல்லைங்க. அதெல்லாம் ஆவே மாட்டாவ. இவ இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இழுத்து விட போறாவ, பார்த்துக்கிட்டே இருங்க நம்மளுக்கு. இன்னைக்கு எங்க அக்காவை வான் கேட்காவ, என்ன அதிசயமா பேசுறாவ. வந்தோடனே வான் கேட்கலங்க, சொத்துன்னொன்னு போதும் உடனே வந்துட்டாவல சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு மகனை கூட்டிட்டு வா அப்படி இப்படிங்காவ. எனக்கு ஒரே அசிங்கமா போயிட்டு. எங்க அக்காவா இருந்தாலும் அவளுக்கும் தெரியும் இல்லைங்க உங்க அம்மா இப்படி வலியுறுது.
காசு பணம்னா எல்லாம் அப்படிதான் வலிவாவ. எங்க அம்மா மட்டும் அதுக்கு விதி விலக்கா என்ன?
பணம் பத்தும் செய்யும்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. இன்னைக்கு தான் நேராக பார்த்துருக்கேன் எல்லாத்தையும். உங்க அம்மா எல்லாம் அவியலே செஞ்சு வச்சுட்டாவங்க சமையல. செஞ்சுட்டு என்னையும் சுஷ்மாவையும் பேசுங்கம்மா நீங்க அப்படின்னுட்டாவ. எனக்கு ஒன்றும் புரியல போங்க. எங்க அக்காவுக்கு காப்பி போட்டு கொடுத்துருக்காவ. உங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசுமா, பேசாமலாம் இருக்காதங்காவ. எப்போ ஊருக்கு கூப்பிட்டாலும் போங்காவ. என்ன அதிசயம் போங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா என்னால் தாங்க முடியல. ஒரே நேரத்தில் உங்க அம்மா இவ்வளோ அதிர்ச்சி கொடுத்துட்டாவங்க எனக்கு.
சாதாரண அதிர்ச்சி இல்ல கலை, இதெல்லாம் இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காவ எங்க அம்மா. இதெல்லாம் நான் பார்க்காம போயிட்டேனே.
நாளைக்கு வேணா எங்கள் அக்கா வர சொல்லுவாங்க. வர சொல்லி உங்கள் அம்மாவை பாருங்க என்ன பண்ணுறாவ. நானே நினச்சிருக்கேங்க, சொத்து வந்தால் கூட காசு எங்கள் அப்பா தரேன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தாங்கன்னு சொல்லலாம்னு வச்சிருக்கேன். ரெண்டு மூணு மாதம் உங்கள் அம்மா கிட்ட நிம்மதியாக சந்தோஷமா இருந்துக்கலாம் பார்த்தீங்களா? அனுபவிக்காத சந்தோஷத்தெல்லாம் உங்கள் அம்மா இப்போதான் எனக்கு தாராவ மருமகளுக்கு.
காசெல்லாம் சொத்து வித்து இப்ப வாங்காதீங்க ரெண்டு பேரும். ஏதாவது இங்க ஒரு வீடை வாங்கி அத்தையும் மாமாவையும் இருக்க வைங்க. சொத்தெல்லாம் இப்படி ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டா அப்புறம் அத்தை மாமா எங்க இருப்பாவ?
ஒண்டி அங்கே கிடக்கணும் தானங்க இங்கே வராவ. இங்கேயும் தனியாகவே வீடு எடுத்து வைக்கணும். அக்கா வீட்டில் தான் இருக்க போறாவ. நம்ம வீட்டில் இங்கே இருக்க முடியாது உங்கள் அம்மா கிட்ட. அங்கே எங்கள் அக்கா வீட்டில் நிம்மதியாக இருந்துட்டு போவாவ.
ஆ, அக்கா வீட்டுல இருந்தாலும் இருக்கட்டு. ஏதாச்சும் ஒரு வீடை வாங்கி அந்த வாடகை உங்க அம்மா அப்பாவுக்கு வர்ற மாதிரி இப்படி ரெடி பண்ணுங்க. சும்மா காசு இப்பயே உட்காந்து ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருக்காதீங்க, அது நல்லா இல்லை. நாளைக்கு உங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு இதை பத்தி பேசுவோம். என்ன?
ஆமாங்க, நாங்கள் இதை யோசிக்கவே இல்லை. சரிங்க போவோம், போய் சொல்லி பேசிட்டு வருவோம்ல.
அப்புறம் இதெல்லாம் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு கிடக்காத, அதுக்கு வேற நின்று ஆட போறாவ.
நான் எங்கே சொல்ல போகிறேன்? அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
என்ன பண்ணேன்னு தெரியலையே. வீடு தேடி வர மகாலட்சுமி ரெண்டும் எட்டி உதச்சிரும் போலயே, காசெல்லாம் போயிரும் போலயே, சொத்தெல்லாம் போயிரும் போலயே.
ஏ அக்கா, என்ன சோகம் இதை பாடிட்டு இருக்கா? கணத்துல கையை வச்சுட்டு சோகமா?
ஏ, உத்ரா என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா? நீ வீட்டுக்கு வருவா நான் நினைச்சே பார்க்கலாமா? வா வா, நீ மட்டுமா தனியா வந்தா?
இல்ல இல்ல, அவங்களும் வந்திருக்காவ.
வாங்க, எப்படி இருக்கியே? பரவாயில்ல வந்துட்டியே, வாங்க வாங்க.
ஆமா நல்லா இருக்கேன், நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆமா உட்காருங்க, நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்.
அப்புறம் சின்னவன் ஏதோ சேட்டு விட்டு பொண்ணை இழுத்துட்டு ஓடி வந்துட்டான் போல, கேள்விப்பட்டோம்.
ஆமாக்கா, நீ சொல்லுவான்னு பார்த்தேன், நீயும் எதுவும் சொல்லல. பூமா கிட்ட பேசினா அவளும் சொல்லல பாத்துக்க. வேற ஒரு ஆள் மூலியமா கேள்விப்பட்டோம். சரி என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலான்னு ரெண்டு பேரும் வந்தோம் பாத்துக்க.
வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிம்மா.
வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைபே பண்ணாம பாக்கிய வீடியோவை. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்களாமா வீடியோவை.